Hi friends, welcome to Ramani Creative. இன்றைக்கி நூக்கல் வச்சு ஒரு சிறப்பான சைடிஷ் ஒன்று செய்ய போகிறேன். அதை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுதான் நூக்கல் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். முள்ளங்கி மாதிரி டேஸ்ட்டில் இருக்கும். நான் இதை வந்து ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சியில் தான் நான் செஞ்சுருக்கேன். இது இட்லி தோசைக்கு நல்ல காம்பினேஷன், சாதத்துக்குமே நல்லாயிருக்கும். இதுக்கு ஒரு கடாய் எடுத்து கடாயில் பார்த்திங்கன்னா நான் செக்கில் ஆட்டின கடலெண்ணெய் ஆட் பண்ணி இதில் ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க தாளிக்கிறதுக்கு. கூட வந்து பிரிஞ்சி இலை அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. பிரிஞ்சி இலை நான் ஒரு பட்டை துண்டு போட்டிருக்கேன். கருவேப்பிலை தாளிக்கிறதுக்கு நான் பெரிய வெங்காயமும் சின்ன வெங்காயமும் ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து போட்டிருக்கேன். இதை நல்லா ரெட்டிஷ் ப்ரௌன் ரெட் கலரில் வர வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. நூக்கல் வந்து ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது, சீக்கிரம் செரிமானம் ஆயிரும். இதில் வந்து பாக்டீரியா, வயிற்றில் இருக்க பாக்டீரியாவை ஈஸியாக டைஜஸ்ட் பண்ண யூஸ் பண்ண ஆகும். கேன்சர் செல் வராமல் தடுக்கும். இதில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அந்த இஞ்சி பூண்டு ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. நான் இப்போ 3 நூக்கல் எடுத்திருக்கேன். அந்த 3 நூக்கலையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் ஆட் பண்ணி வதக்கிக்கோங்க. ஆக்சுவலாக நூக்கல் வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா இதை நல்லா வதக்கி விட்டுட்டு, இப்போ நான் நல்லா வதக்கியிருக்கேன். இது கூட தக்காளியும் ஆட் பண்ணிடுங்க. நான் 2 மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இதுக்கு ஒரு பேஸ்ட்டு தயாரிக்க போகிறேன். அது வந்து எப்படின்னா, ஒரு மிக்சி பவுல் எடுத்து ஒரு 5-6 பல் பூண்டு, இது வந்து அந்த பிரிஞ்சி இலையில இருக்கும்ல பட்டை, அது நான் கசகசா சோம்பு ஆட் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக கசகசாவையும் முந்திரி பருப்பையும் ஊற வச்சு சுடுதண்ணியில் ஊற வச்சு அரைச்சோம்னா இன்னும் நல்லாயிருக்கும். நான் வந்து பச்சை மிளகா பதில் வரமிளகா போட்டிருக்கேன். ஏன்னா இது சாதத்துக்கும் ஊற்றிக்கலான்னு சொல்லி நான் போட்டிருக்கேன். இப்போ நான் அரைச்சி எடுத்து அதையும் இதில் ஊற்றிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இது கூட அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு எந்த காரம் தேவைப்படுதோ, எவ்வளோ காரம் தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். நல்லா கொதிக்க வச்சுட்டுருங்க. நான் வந்து இதை வந்து நான் என்ன பண்ணேன்னா ஒரு 2 விசில் வச்சேன் குக்கரில். நீங்கள் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் குக்கரில் வச்சே வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் இப்போ இதை வந்து குக்கருக்கு மாற்றினதை இதில் காட்டலை, நான் இருப்பு சட்டியில் வச்சு பண்ணுறதை தான் உங்கள்கிட்ட காட்டியிருக்கேன். இதை நல்லா வதக்கி விட்டு கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றி குக்கரில் விசில் வச்சு எடுத்துடலாம். 2 விசில் வச்சு எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், உங்களுக்கு நான் குக்கரில் விசில் வச்சு எடுத்துகிட்டு இப்படி இப்படி தான் இருக்கும். நல்லா திக் கன்சிஸ்டன்சி வேணும்னா நான் கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டுக்கலாம். கடைசியாக இதில் வந்து நீங்கள் என்ன பண்ணலான்னா மல்லி இலை இருக்குல்ல, அதையும் தூவி இறக்கிட்டிங்கன்னா சுவையான நூக்கல் குருமா ரெடி. இது வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.